ஜீவிதத்திற்கும் மரணத்திற்கும் உள்ள பேதம். ஜீவிதம் என்பது இப்பொழுது தரிக்கப்பட்ட உடல் மேலுள்ள ஆசையை குறிப்பது. மரணம் என்பது இந்த தேகத்தின் நாசத்திற்கு பிறகு ஏற்படும் தேகத்தின் மேலுள்ள ஆசையை குறிப்பிடுவது. உனக்கு இரண்டு விதமான ஆசைகளிலும் நோக்கம் கிடையாது. நீயே சர்வ வியாபியான ஆத்மாவாக இருப்பதால் ஒரு இடம் விட்டு மற்றொரு இடம் போவதற்கும் போகாமலிருப்பதற்கும் கிரமம் ஏது? தேகமிருந்தும் அதன்மேல் நோக்கம் இல்லாததால் தேகமில்லாத தன்மையை உடையவனாக இருக்கிறாய். உன்னைப் போல மகா புருஷர்கள் உலகத்தில் வாழ்க்கையை நடத்தி வந்தால் ஜனங்களுக்கு க்ஷேமம் உண்டாகும். ஏனெனில் ஜனங்களும் நீதிமுறைகளை பின்பற்றி சம்சார வாழ்க்கையில் இன்பத்தை அடைவார்கள். உலகத்திற்கே திலகம் போல் விளங்கும் உன்னைப் போன்ற சத்புருஷர்கள் உலகத்தை தியாகம் செய்தால் ஜனங்களுக்கு நற்கதியை போதிப்பது யார்? நல்லோர்களும் ஞானிகளும் உலகத்தை துறந்தால் அறிவில்லாதவர்களும் துஷ்டர்களுமே அதன் போக்கை கவனிக்க நேரிடும். அப்பொழுது உலகத்தின் நடை எவ்வாறு இருக்கும்? ஆகையால் சதா சமாதியில் இருக்கும் நோக்கத்தை நீ விட்டுவிட்டு நியதியின் போக்கை அனுசரித்து தேகம் தானாகவே நாசமடையட்டும். உன் பிரயத்தனமெல்லாம் மனம் ஒருமுகப்பட்டிருப்பதில் இருக்க வேண்டும். இச்சை, துவேஷம், வேண்டும் வேண்டாம் என்ற துவந்த பாவங்களை மன வேறுபாடில்லாமல் அனுபவித்தும் வராதவைகளைப் பற்றி கவலையற்றிருப்பதுமே உன்னைப் போன்ற ஞானிகளுக்கு தகுந்த முறை. கர்மத்தில் துவந்த பாவமும் மனதில் அபாவமும்தான் சமநிலை என்றும் புறநோக்கமற்ற ஜீவன் முக்த நிலை என்றும் கருதப்படும். இம்மொழிகளைக் கேட்டதும் பிரகலாதன் தான் ஒருவித நோக்கமும் இல்லாதிருப்பதால் பகவான் இஷ்டப்படி செய்யலாம் என்று சொன்னான். பிறகு பகவானே பிரகலாதனை சிம்மாசனத்தில் அமரச் செய்து தேவர், வித்யாதரர், முனிவர்கள் முன்பு மகுடாபிஷேகம் செய்து வைத்தார். பிறகு அசுரர்களையும் ஆசிர்வதித்து நாராயணன் திரும்பிச் சென்றார். இந்த பிரகலாதனுடைய வரலாற்றை யார் கேள்வியுற்று அதில் போதிக்கப்பட்ட ஒழுக்கங்களையும் தத்துவங்களையும் ஆராய்ச்சி செய்து அவ்விதம் அனுசரித்து வருகிறானோ அவன் மோட்சத்தை அடைவதில் சந்தேகமில்லை. பிரகலாதன் தேகம் மனம் இரண்டின் ஸ்மரணையையும் விட்டு ஆத்ம சிந்தனையிலே இருக்க எவ்விதம் விஷ்ணு தொனியால் சமாதியிலிருந்து எழுப்பப்பட்டான் என்று ராமன் கேட்க, அதற்கு வசிஷ்டர், தேகத்தை தரித்திருக்கும் வரையில் நியதிக்குட்பட்ட தேக ஸ்மரணைக்கு அடிக்கடி வராமல் இருக்க முடியாது. ஆகையால் சமாதியையே நோக்கியிருந்தாலும் திரும்பித் திரும்பி தேக உணர்ச்சிகளுக்கு உட்பட்டு உலக விஷயங்களுக்கு விழித்தே தீர வேண்டும். பஞ்சபூதங்களாலேயே ஏற்பட்டிருக்கும் தேகம் அப்பூத உணர்ச்சிகளுக்கு உட்படாமல் எப்படி இருக்க முடியும் என்றார். மேலும் பிரகலாதன் விஷ்ணுவையே ஆத்மாவாக கருதி அந்த ஸ்மரணையில் சமாதியில் இருந்ததால் விஷ்ணுவானவர் நினைத்த தருணம் சமாதியிலிருந்து அவன் வெளிநோக்கத்தை அடையச் செய்தான். முக்தியை அடைய சொந்த முயற்சியே தேவையென்று முன்னமே சொல்லப்பட்டது.
ஆனால் பிரகலாதன் விஷ்ணுவின் அனுகிரகத்தால் முக்தி அடைந்தது எவ்விதம் என்று ராமன் கேட்க, அதற்கு வசிஷ்டர், இங்கே விஷ்ணுவின் அனுகிரகம் ஏது? தன் சொந்த பிரயத்தனத்தாலும் ஆராய்ச்சியாலும் தான் ஆத்மத்தை அறிந்தான். மேலும் இங்கே விஷ்ணுவென்று சொல்லப்பட்டது ஆத்மாவே. வியவகாரத்தின் பொருட்டு ஒரு நாமம் கொடுக்கப்பட்டது. பிரயத்தனத்திற்கு பிறகு பலனாக சித்தி அடையப்பட்டதே தவிர முயற்சிக்கு முன் வரனாக ஒன்றும் கிடைக்கவில்லையே. ஆத்மா ஆத்மாவினால்தான் காணப்படும், வேறெந்த விதத்தாலும் காணப்படாது. இதற்கு பௌருஷமும் ஆராய்ச்சியும் தான் உதவும். ஜனங்களால் வழங்கப்பட்ட தெய்வம் என்ற சொரூபத்தால் அது முடியாது. குருவின் மூலமும் அதை அடைய முடியாது. அப்படி அடைவதாக இருந்தால் குருவினுடைய ஆடு மாடெல்லாம் மோட்சத்தை அடையலாமே. எனவே இது பிறரால் கொடுக்கப்படுவதன்று. இவ்விஷயத்தில் இதர உபாயங்களாகிய பூஜை முதலியனவும் பயன்படாது. ஆராய்ச்சி செய்ய தகுதியற்றவர்களுக்கே பூஜை விதிக்கப்பட்டது. விவேகிகளுக்கு இது தகுந்த மார்க்கமல்ல. பூஜை பக்தியுடன் செய்யப்பட்டால் அதனால் மனம் சுத்தியாகலாம். ஆனால் ஆத்ம லாபம் அடைவதென்பதை கனவிலும் எண்ண வேண்டாம். எந்த மார்க்கத்தை அனுசரித்தாலும் கடைசியில் இந்திரியங்களையும் மனதையும் அடக்கி ஆத்மாவை காணும் பிரயத்தனத்தில் பௌருஷத்தை உபயோகித்தால்தான் ஆத்ம தரிசனம் சித்திக்கும். வீணாக பூஜையில் காலம் கழிப்பதை விட நேராக மனதை வசம் செய்வதில் தீவிர முயற்சியை செய்வதே உசிதம். மூடர்களுக்கு விதித்த மார்க்கமாகிய பூஜையை விவேகிகள் ஏன் மேற்கொள்ள வேண்டும்?